நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கு எமது நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் welcome Tamil TV நிறுவனம் பெருமையடைகிறது. Qatar இல் நாளை ஞாயிற்றுக்கிழமை நோன்பு பெருநாள் ஐந்து மணிக்கு முன்னூற்றி பத்தொன்பது இடங்களில் பெருநாள் தொழுகை இடம்பெறும். நாளைய தினம் இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு ஞாயிற்றுக்கிழமை Qatar நாட்டில் ஈகை திருநாள் கொண்டாடப்படும் என Qatar அரசு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. அந்த வகையில் பெருநாள் தொழுகை காலை ஐந்து மணிக்கு Qatar முழுவதுமாக தேர்வு செய்யப்பட்ட இடங்களில் தொழுகை இடம்பெறும். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்து இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் எங்களோடு இணைந்திருங்கள். நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.